தமிழ்நாடு போதைப் பொருட்கள் அதிகமாக புழங்கக்கூடிய ஒரு மாநிலமாக மாறி இருக்கிறது என்று ஒரு பச்சை பொய்யை மீண்டும் மீண்டும் தொடர்ந்து அண்ணாமலை சொல்ல தொடங்கி இருக்கிறார் தேர்தல் பயத்தில். ஆஹ் இதுல வந்து ஒருவரை கைது செய்திருக்கிறார்கள், அவர் திமுகவை சேர்ந்தவர் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைத்து அந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஒட்டுமொத்த திமுகவை நோக்கி இன்றைக்கு பாயத் தொடங்கி இருக்கிறது அண்ணாமலையும் அவருடைய ஆதரவாளர் கூட்டமும். ஆஹ் திமுகவை சேர்ந்த நிர்வாகி உடனடியாக கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார். அவர் மீதான சட்ட ரீதியிலான நடவடிக்கைகளுக்கு முழுக்க முழுக்க இந்த அரசு ஆதரவு அளித்து வருகிறது. இன்னொரு புறம் ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய பெரிய ட்ரக் மாஃபியா அப்படின்னு சொல்லலாம், அல்லது ஒரு ஒரு போதைப் பொருட்களினுடைய நுழைவு வாயிலாகவே சமூக வலைதளங்களில் விமர்சிக்கப்படுவது குஜராத் தான். குஜராத்தில் பல்லாயிரம் கோடி மதிப்பிலான பல ஆயிரம் கிலோகிராம் மதிப்பிலான போதைப் பொருட்கள் தொடர்ந்து குஜராத் வழியாக இந்தியாவிற்குள் ஊடுருவி வருகின்றன. இதனுடைய உண்மைத்தன்மை என்ன என்பதை பற்றியும், இதில் இருக்கக்கூடிய பேச மறுக்கின்ற ஊடகங்கள் உண்மையை உடைத்து பேச மறுக்கின்ற அல்லது பேச தயங்குகின்ற, இன்னும் ஒருபடி மேல போய் சொன்னா சிலர் பேச அஞ்சுகின்ற செய்திகளை நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டியது தமிழ் கேள்வியினுடைய கடமையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் அதை குறித்து விரிவாக நம்மிடையே எடுத்து பேசுவதற்கு சமூக செயற்பாட்டாளர் பியூஸ் மனுஷ் இதன் இன்னொரு பக்க உண்மைகளை நாட்டு மக்களுக்கு சொல்வதற்கு நம்மோடு இணைகிறார். அவரை வணக்கம் சொல்லி வரவேற்போம். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம்
ஆஹ் உங்க நம்ம இந்த நேர்காணலை தொடங்குவதற்கு முன்பாக நிச்சயமாக நாம ரெண்டு பேருமே ஒருமித்த கருத்தோடு ஒரு விஷயத்த சொல்ல வேண்டியிருக்குது. எந்த அடிப்படையில் வந்தாலும் போதை அப்படிங்கிறது மிக மிக ஆபத்தான ஒன்று. போதை பொருட்கள் அப்படிங்கிறது இளைஞர்களை எந்த இடத்திலும் சீரழித்து விடக்கூடாது. இளைஞர்கள் மட்டுமல்ல, போதை பொருள் அப்படிங்கிறது தவிர்க்கப்பட வேண்டிய ஒன்று, ஆபத்தான ஒன்று. எனவே போதைப் பொருட்களை தவிர்ப்போம் அப்படிங்கிற ரொம்ப ஆணித்தரமா சொல்லிட்டு இப்ப நாம இது அரசியலுக்காக அண்ணாமலை எப்படி பயன்படுத்துகிறார் அப்படிங்கிற இடத்துல இருந்து நகரலாம்னு நினைக்கிறேன் தோழர். உங்களுடைய கருத்து?
தோழர். நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன் அண்ணாமலை. இது மனுஷன் ஷேவ் கீவ் எல்லாம் பண்ணிட்டு அப்படியே ஒரு டேபிள்ல உட்கார்ந்து, நான் பழைய போலீஸ் ஆபீசர், எனக்கு எல்லாம் தெரியும், எப்படி அப்படி இப்படி இப்படிட்டு விட்டார் ஒரு உடீரு டுபீரு. அதுல என்ன ட்விஸ்ட் பண்றாரா மனுஷன்? ஒரு நரேட்டிவ்ல எப்பவுமே அந்த ட்விஸ்ட் ரொம்ப முக்கியம் தோழர். ஐம்பது கிலோ ட்ரக்ஸ் எங்க பிடிக்கப்பட்டது?
ம் டெல்லியில.
அது என்ன சியூடோ, அது சியூடோ எஃபிட்ரின்.
ம் ம்
நம்மளுக்கு அந்த பேரும் கரெக்டா வர்றது இல்ல. இந்த சியூடோ எஃபிட்ரின் வந்து பிடிச்சது டெல்லியில. யார் பண்ணிட்டு இருந்தா பேக்கிங்? மூணு இளைஞர் இல்ல வயசானவங்களா தெரியல, தமிழர்களான ராமநாதபுரத்தை சேர்ந்த தமிழர்கள். அவங்க ஜாஃபர் சாதிக் பேர் சொன்னாங்கன்னு சொன்னாங்க. சரி, அதுவும் ஒத்துக்கிறோம் நம்ம, ஜாஃபர் சாதிக் தான் பண்ணியிருப்பாரு, மாஸ்டர் மைண்ட் அவர் தான். பட் ஒரு தமிழகத்துக்கு சேர்ந்த ஆளு, இங்க டிஜிபி பழக்கம் இருக்குங்கிறாங்க, திமுக பழக்கம் இருக்குங்கிறாங்க, சீஃப் மினிஸ்டர் கூட தொகை படம் இருக்கு. அவர் ஏன் டெல்லியில பேஸ் வச்சுட்டு இந்த தொழிலை பண்ணாரு?
ம். ஏன்னா இங்க போனா போலீஸ்காரங்க புடிச்சு, ஏன்னா இங்க போலீஸ் புடிச்சு உள்ள போட்டுருவாங்க.
அதுக்கு என்ன காரணம்? ஆஹ் ஆமா, இங்க போலீஸ் பிடிச்சி விட்டு போட்டுருவாங்க. டெல்லியில is of business, அந்த is of doing business இருக்குல்ல, நார்மல் பிசினஸ் இல்ல, இந்த மாதிரி பிசினஸ் அது கொஞ்சம் அங்க அதிகம் இருந்திருக்கு. சரி, நார்மலா இந்த ட்ரக் பெஸ்ட் இல்ல கேஸ்ல எல்லாம் என்ன சொல்வார், அத்தாரிட்டிஸ் இன்வால்வ்டா இருப்பாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அத்தாரிட்டிஸ் இன்வால்வ்மெண்டா இருக்கும். அந்த குடுக்கல் வாங்கல இருக்குல்ல பிரச்சனை, எப்பவுமே
ம். ம்.
பணம் கொடுக்கறதுல, லஞ்சம் கொடுக்கறதுல, நீ கம்மியா கொடுத்துட்டு அதிகமா கொடுத்துட்டு அதுல தான் காட்டி கொடுக்கறது. எப்பொழுதுமே இந்த ட்ரக்ஸ் பிசினஸ்ல இன்ஃபர்மேஷன் மூலியமா தான் பிடிக்க முடியும் தவிர போலீஸாவே பிடிக்க முடியாது.
முடியாது. ம்.
கேஸ் வேணா சொல்லுவாங்க, இந்த மாதிரி நாங்க பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இருந்தோம், அப்படி பஸ் ஸ்டாண்ட்ல நின்றுட்டு இருந்தோம், அப்படி பார்த்துட்டு இருந்தோம், சந்தேக அடிப்படையில ரெண்டு பேர் போனாங்க, அவங்க எங்களை பார்த்த உடனே சந்தேகத்துல இருந்தாங்க, அதனால நாங்க செக் பண்ணோம்.
<laughs> முறைச்சு பார்த்தாங்க. <laughs> ஆமா. சரி.
இது ரெகுலரா போலீஸ் வந்து இப்படிதான் கேஸ் போடும்.
ம்.
அது ஒரு ஸ்டாண்டர்ட் ஃபார்மேட் வச்சிருக்காங்க வச்சுக்கோங்க. இப்ப குண்டா சாக்ல எவரோ போடணும்னா உள்ள போனாராம், ரோட்ல நின்னாராம், கத்தி காமிச்சாராம், ஏய் உன் கூட இருக்கிறதெல்லாம் கொடுத்துரு, உன்கிட்ட இருக்கிறது கொடுத்துரு காமிச்சாராம் கத்திய.
ம். ம். ம்.
அவன் இருக்கிறத எடுத்து கொடுத்தானா, அவன் அவன் வந்தது டொயோட்டோ கிறிஸ்டால வந்தானா, லூட்டி அடிச்சது இருநூறு ரூபாவா.
ம். ம்.
ரொம்ப தமாஷா இருக்கும். சோ இந்த ட்ரக்ஸ் பிசினஸ் பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டா இன்ஃபர்மெண்ட் பேஸ்ட் தான் சீசர்ஸ் எல்லாம் இருக்கும். யாரோ தகவல் கொடுக்கணும், தகவல் அடிப்படையில இவங்க சீஸ் பண்ணணும். அண்ட் நிறைய கேசஸ்ல பிளான்ட்டும் பண்ணுவாங்க. ஏகப்பட்ட கேசஸ்ல ட்ரக்ஸ வந்து பிளான்ட்டும் பண்ணுவாங்க.
ம்.
இது அமெரிக்கால கூட நடக்கும்.
ம்.
அமெரிக்கால கூட நிறைய போலீஸ் ஆபீசர்ஸ ட்ரக்ஸ பிளான் பண்ணதுக்காக பிடிச்சிருக்காங்க.
ம். ம்.
டிராபிக் ஸ்டாப் இருக்கும், அதுல கண்டுபிடிப்பாங்க. இப்போ சொல்ல வர்றது ரொம்ப சிம்பிளான விஷயம் தோழர்.
ம்.
டெல்லியில பண்ண தொழிலுக்கும் குஜராத்ல கிடைச்ச மூவாயிரத்தி முந்நூறு கிலோ அந்த ட்ரக்ஸ்க்கும் தமிழ்நாடுக்கு என்ன சம்பந்தம்?
ம். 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 S.
Maybe the person who was the kingpin might have been from Tamil Nadu. அதோட முடிஞ்சது இல்ல.
ம். ம்.
உடனே அண்ணாமலை வந்து எல்லா காலேஜஸ் போகணும், எல்லா பேரண்ட்ஸை பார்க்கணும், பேரண்ட்ஸ் போய் காலேஜ் நிர்வாகத்துக்கு பேசணும்.
ம்.
இது நார்மலா பண்ணக்கூடிய விஷயம், எல்லா ஸ்டேட்லயும் இருக்கணும். ஆனா அந்த தமிழ்நாடு தமிழ்நாடு இந்த எம்பசிஸ் எம்பசிஸ் இருக்குல்ல, நம்மளாம் ஒண்ணு இறங்கணும்.
ம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் கொச்சைப்படுத்துற மாதிரியா இருக்கு. ஒட்டுமொத்த தமிழ்நாடு இளைஞர்களும் ஏதோ போதைக்கு அடிமையாகி சுத்துற மாதிரி ஒரு தோற்றத்தை அண்ணாமலை ஏற்படுத்துறது அப்படிங்கிறது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
ஹண்ட்ரட் பர்சன்ட் கொச்சப்படுத்துறாரு. எஸ் எஸ் அண்ட் இன்னொன்னு ஒண்ணு, இந்த இந்த கோயம்புத்தூர்ல அந்த சூசைடு ஒரு பிளாஸ்ட் நடக்குது.
ம்.
அவனை இக்னைட் பண்ணி அவனே வந்து செத்து போயிட்டான்.
யாருக்கும் பாதிப்பு கொடுக்கல. நைட் ஏதோ மூணு மணி, ரெண்டு மணி, ரெண்டரை, மூணு மூணு நாலு மணிக்கு ஏதோ காலங்காத்தால ஏதோ யாருமே நடமாட்டம் இல்லாத டைம்ல அவனே வந்து ஏதோ ஒண்ணு செத்து போயிட்டான். அது என்ன கூச்சம் போடுறான் அண்ணாமலை. புல்வாமாக்கு அவளும் போடல, முன்னூத்தி ஐம்பது கேஜி ஆர்டி கட்சி அதுக்கு போடல, டெல்லி பார்லிமெண்ட்டுக்குள்ள நாலு பேர் பூந்துக்கிட்டாங்க அதுக்கு போடல, எதுக்கும் போடல. ஆனா அது சொன்னது சொன்னா அப்படி அண்ணாமலை டெல்லியில இந்தியா டுடே ஒரு இன்டர்வியூ கொடுக்கிற போது ஐஎஸ்ஐஎஸ் கூடாரமா மாறிடுச்சா தமிழ்நாடு.
ம்.
இது என்ன இது? இது எப்படி கூடாரமா மாறிடுச்சு தமிழ்நாடு ஐஎஸ்ஐஎஸ்க்கு? அப்ப நம்ம ஒரு ஒரு முஸ்லிமே பார்வையோட பாக்குற பார்வை வந்து கண்ணோட்டமே மாறணும்.
எஸ்.
இதுல வேற ஜாஃபர் சாதிக் முஸ்லீம் ஆயிட்டாரு,
ம்.
சொல்லே தேவையில்லை. சவுக்கு சங்கர்ன்ட்டு உடனே ஒரு மீடியா ஹவுஸ்ல வந்து பேசுறப்போ Savukku terror link, terror link, Tahir வார்த்தை அப்படி போடுறா. அப்படி தாஹிர் வந்து இங்கிருந்து ஷிப்ல நியூக்ளியர் காம்போனன்ட் எடுத்துட்டு போறாரு, மலேசியால புடிச்சு வச்சாங்க, குணா வந்து திருச்சி ஜெயில உட்காந்துட்டு அங்க கொலை பண்ண, அப்படி கொலம்போல பதினஞ்சு கொலை நடந்திருக்கு, எல்லாமே அங்கிருந்து திருச்சி ஜெயிலுங்கிறாங்க, ஸ்பெஷல் கேம்புங்கிறாங்க. அப்புறம் டேவிட்சன் பாஸ்போர்ட் ஸ்கேம்ல டேவிட்சன் ஐஜி, பழைய ஐஜி எதோ பேசுறா அப்படி. டேய் ஐம்பது கிலோ பிடிக்கப்பட்டிருக்கு எங்க டெல்லியில.
ம். ம்.
ஹைலைட் என்ன தெரியுமா தோழர் சொன்னா அப்படி, இது மார்க் பண்ணுங்க நீங்க.
ம்.
ஃபோர் ஏஎம்ன்ட்டு அவர்கிட்ட ஒரு காஃபி ஷாப் இருக்கான்.
ம்.
Terror link, terror accused, terror டெரரிஸ்டாக கண்டிப்பா யூஸ் பண்ணப்படும், இந்த பணம்லாம் டெரரிசம்காக யூஸ் பண்ணப்படும் சொல்லிவிட்டு எங்க குருமூர்த்தி ஐயா வீடு பக்கத்துல இருக்கு, ஃபோர் ஏஎம் பக்கத்துல இருக்கு அழுகுறாரு. இந்த இன்டர்வியூ இருக்கு தோழர், அவரோட சேனல்ல போட்டிருக்காரு ரெண்டு நாள் முன்னாடி.
ம்.
உனக்கு குருமூர்த்தி வீடு அங்க இருக்கு, ஃபோர் ஏஎம் கேஃப் இங்க இருக்குன்னா எப்படி சித்தரிக்கிறார் பாருங்க.
இத வந்து ஒரு அதாவது போதை ஒழிக்கப்பட வேண்டும், போதைப் பொருட்கள் ஒழிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது ஒரு நோக்கம்.
ம்
இன்னொரு பக்கம் இதை வந்து அரசியலாக்க பாக்குறாங்க.
ஆமா,
இதை பயன்படுத்தி ஒட்டுமொத்த தமிழ்நாடும் போதை பொருள் நிறைந்த மாநிலமாக இருக்கிறது, அல்லது இளைஞர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் அவ்வளவு பேரும் போதைக்கு அடிமையா இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி தமிழ்நாடு இளைஞர்களை கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு முயற்சி நடக்கிறது அப்படிங்கறதான் இதுல இருக்கக்கூடிய சிக்கல். இப்ப நீங்க சொன்ன மாதிரி இப்ப மிகச் சமீபத்துல ஒரு சில நாட்களுக்கு முன்பாக மூவாயிரம் கிலோவுக்கு மேல போதைப் பொருள், அது ஒப்பியம் நினைக்கிறேன், மிக கடுமையான போதைப் பொருள் குஜராத்ல கைப்பற்றப்பட்டிருக்குது.
குஜராத்,
இதுவரை கைப்பற்றப்பட்ட இந்தியாவில் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்களில் அதிகமான போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருப்பது குஜராத்ல இருந்தா, அதுவும் குறிப்பா அதானியினுடைய அந்த முந்த்ரா போர்ட்ல இருந்தா, துறைமுகத்துல இருந்தா கைப்பற்றப்பட்டது.
ஆமா
இப்ப முந்த்ரா போர்ட்ல அதானியினுடைய துறைமுகத்தில் பல்லாயிரம் கிலோகிராம் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்ட போது அது அதானிட்ட அது குறித்து விசாரிக்கணும்னு எல்லாரும் சொன்ன போது அதானிகிட்ட போய் எங்க கேட்கணும், இதுக்கும் அதானிக்கு என்னங்க சம்பந்தம், அவர் போர்ட்ல யாராவது கடத்தினா அதுக்கு அதானி பொறுப்பான்னு இதே பாஜக காரங்க பேசுனாங்க.
ஆமா ஆமா பேசினாங்க.
ஆனா இன்னைக்கு டெல்லி வந்து அதுக்கு ஸ்டாலின் பொறுப்பெடுக்கணும் அப்படிம்பாங்க.
இப்ப ஸ்டாலினை பார்க்கணும். ஆமா, டெல்லி பிடிச்சதுக்கு ஸ்டாலின் உதயநிதி பொறுப்பு எடுக்கணுங்கிறாங்க. இப்போ தோழர் நான் என்னன்னா, நான் இங்க DMK நான் ஸ்போக்ஸ் பர்சன் கிடையாது.
Yes yes you are right. தமிழ்நாட்டை கொச்சப்படுத்தாதுன்னு தான் நம்ம பேசுறோம்.
D M K ஸ்போக்ஸ்.
இது ADMK பீரியடா இருக்கட்டும், அதிமுக பீரியடா இருக்கட்டும், அது வேற.
நான் நான் ரொம்ப கிளியரா இருக்கேன் இதுல. ஆமா, நான் எஸ் நான் ரொம்ப கிளாரிட்டியோட கேட்கிறேன்.
தமிழ்நாட்டை நீ அப்படி சித்தரிக்காத, அதுதான்.
நான் நிறைய டாக்டர்ஸ் ஃபோன் பண்ணியிருக்கேன். நான் I called thirty doctors.
ம்
ஒரு முப்பது டாக்டர்ஸ் என்கிட்ட ஃபோன் லிஸ்ட்ல இருந்தாங்க.
ம்
முப்பது பேருக்கும் ஃபோன் பண்ணேன். சில பேர் ஃபோன் எடுத்தாங்க. டுவெண்ட்டி இருபத்தஞ்சு டாக்டர்ஸ் என்கிட்ட பேசியிருக்காங்க. டாக்டர்ஸ் எத்தனை பேஷண்ட்ஸை சிந்தட்டிக் ட்ரக்ஸ் அஃபெக்டடா நீங்க பாத்திருக்கீங்க உங்க ஹிஸ்டரியில கேட்கறேன்.
ம்
சிந்தட்டிக் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணா கண்டிப்பா பேஷண்ட் ஆவான்ல.
ம் எஸ்
இன்னைக்கு இல்ல நாளைக்கு ஆவான், இன்னைக்கு இல்ல நாளைக்கு ஒரு வருஷத்துல ஆவான்.
ம்
எத்தனை கண்டுபிடிச்சின்னு கேட்டா we have not come across such casesங்கிறாங்க.
S
Drug usage cases நிறைய இருக்கு பாக்குறோங்கிறாங்க. இந்த தின்னர் இருக்குல்ல, தின்னர் யூசேஜ் கேசஸ் பார்த்திருக்கோம், கஞ்சா கேசஸ் பார்த்திருக்கோம், கொக்கைன் கேசஸும் பார்த்திருக்கோம்.
ம் எஸ் அதெல்லாம் கூட யூஸ் பண்றாங்க. ம் ம் ம்
பட் இது மெட்டா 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 ஏதோ ஒன்று பேரு, இந்த மெட்டா ஸ்பிரிட்டின் ஏதோ ஒன்று, அந்த இது வந்து மூன்றரை கோடியா இதோட வேல்யூ.
ம் ம்
மூன்றரை கோடி டு அஞ்சு கோடி போதும் ஒரு கிலோக்கு. அண்ட் ஹைலி லீத்தல் ட்ரக்ஸ் இதெல்லாம்.
ஓகே.
இந்த லீத்தல் ட்ரக்ஸ்க்கு அவேர்னஸ் நல்லா இருக்கு.
ம்
இங்க இருக்கிற யூத்ல யூஸ் பண்றது இல்ல, வெரி ரேர், மினிமலா இருக்கும், ரொம்ப மினிமல் நம்பர்ஸா இருக்கும்.
ம் பட் அது எல்லாமே கட்டுக்குள் கொண்டு வரப்பட வேண்டும் அப்படிங்கிறதுல எல்லாருக்கும் உடன்பாடு இருக்கு.
ஆனா
நீங்க அது ஒருத்தரா இருந்தாலும் சரி, ரெண்டு பேரா இருந்தாலும் சரி.
தோழர் தோழர் விஷயம்னா நீ இல்ல தோழர் இல்ல தோழர் அது இல்ல பேச்சு.
எஸ்.
பேச்சு என்ன இருக்குன்னா, அலார்மிங் சுச்சுவேஷன் எங்க இருக்கு?
ம் எஸ்.
பஞ்சாப்ல, ஹரியானால, டெல்லியில, யூபில, இண்டோர்ல, மத்திய பிரதேஷ்ல, ராஜஸ்தான்ல அலார்மிங் சுச்சுவேஷன்ல இருக்கு யூசேஜ்.
ம் நீங்க சொல்றதுனால எனக்கு ஒரு டவுட் தோழர்.
ம்
இப்போ வந்து எலிய அடிக்கிறத விட எலி வர்ற வழியை அடைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப எலி வர்ற வழி அப்படிங்கிறது குஜராத்தா தான் இருக்கு.
ம்
அப்ப நீங்க எல்லா பெருச்சாலையும் உள்ள விட்டுறீங்க.
ஆமா.
இந்தியாவுக்குள்ள வெளிநாடுகளிலிருந்து, பகை நாடுகளிலிருந்து, அண்டை நாடுகளிலிருந்து வரக்கூடியதை தடுக்கக்கூடிய பொறுப்பு ஒரு கேரளா போலீஸ்க்கோ தமிழ்நாடு போலீஸ்க்கோ கர்நாடக போலீஸ்க்கோ கிடையாது.
ம்
அது வந்து ஒன்றிய அரசுக்கு தான் இருக்கிறது.
கிடையாது கிடையாது.
அப்போ ஒன்றிய, ஏன்னா ஒன்றிய அரசு தான் எல்லைகளை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. அப்ப எல்லைகள் வழியாக, அதுவும் குஜராத்ல மாநில அரசு பாஜக, அந்த குஜராத் போர்ட் வழியா தான், குஜராத் எல்லை வழியா தான் உள்ள வருகிறது.
ம்
நீங்க அங்க வந்து கோட்டை விட்டுறீங்க.
ம்
அதுல என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியல. ஒன்று.
ஆமா
இன்னொன்று, நீங்க சொன்ன மாதிரி வட இந்திய இளைஞர்கள் பாதிக்கப்பட்டாலும் பேராபத்து, அவர்களும் நம்முடைய சகோதரர்கள், யாரும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான் நம்முடைய விருப்பம்.
தோழர் இல்ல தோழர்.
ஆனா இல்ல இல்ல தோழர், இப்போ வட இந்திய வட இந்திய இளைஞர்கள்ட்ட இது ஈஸியா புழங்குது அப்படின்னு எடுத்துக்கொண்டால், வட இந்தியாவிலிருந்து ஏராளமான பேர் சவுத்துக்கு வேலைக்கு வர்றான்.
ஆ ம் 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 ஆ
அப்ப இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு ஏதோ இடத்துல அவன் அதை இன்ட்ரோடியூஸ் பண்றதுக்கான சான்சஸும் இருக்குது.
ம்
அப்ப இந்த சிக்கலும் இருக்குது.
சான்சஸும் இருக்கு. எஸ்
பட் இது இது எல்லாம் பறந்துபட்டு அரசியலுக்கு அப்பாற்பட்டு பேசப்பட வேண்டிய ஒரு விஷயத்த நீ வட இந்தியாவுக்குள்ள விட்டுருவ, குஜராத் வழியா உள்ள விட்டுருவ, அதை கட்டுப்படுத்த மாட்ட. அப்புறம் கைப்பற்றப்பட்ட போதைப் பொருளை காணாம போயிடுச்சுனாங்க, அது உங்களுக்கு நினைவு இருக்குன்னு நினைக்கிறேன். பல அஞ்சு லட்சம் கோடி மதிப்பு நினைக்கிறேன்.
ஆமா.
இவ்வளத்தையும் பண்ணிட்டு நீங்க என்ன சொல்ல?
அரவிந்த் அரவிந்த் அக்ஷன் ம் அரவிந்த் அக்ஷன் வந்து ரொம்ப நாளா இது ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காரு.
எஸ் எஸ் ஆமா ஆமா ஆமா
சத்யம் டிவி எடிட்டர் அரவிந்த் அக்ஷன் ரொம்ப நாளா ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காரு. அவர் டேட்டாவும் ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காரு.
எஸ்.
த்ரீ டன்ஸ் போச்சு, ஃபோர் டன்ஸ் இந்த பீரியட்ல காணா போச்சு, இப்படி போச்சு. அது பார்த்தாவே லட்சக்கணக்கான கோடி காணா போயிருக்கு ட்ரக்ஸ் சீசர் பண்ணதுக்கு அப்புறம்.
ம். ம்.
இப்ப தோழர், இப்ப இன்னும் ரொம்ப கிளியரா புரிஞ்சுக்கணும். வடநாட்டுல இருந்து இளைஞர்கள் இங்க வர்றாங்கன்னா வேலை தேடி வரவன் அவன் இந்த ட்ரக்ஸை டீல் பண்ண மாட்டான்.
ம். ம்.
ஒரு கிலோ மூன்றரை கோடி ரூபாய், நாலு கோடி ரூபாய்.
ம்.
இன்னொன்னு சொல்லிடுறேன், இப்போ நீங்க இந்த இது புடிச்சிருக்கீங்கன்னா raw material for making drugs, இது பார்மா கம்பெனிலையும் யூஸ் ஆகுது.
ம். ம். ஓ! ஓகே.
அந்த அந்த மூணு பசங்க பார்மசூட்டிக்கல் கம்பெனிக்கு பேக் பண்ணாங்களா?
ம்.
ஏன்னா திருப்பி ஒரு ஃபேக்டரிக்கு தான் போகுது அது.
ம். ம்.
மேஜர் ஃபேக்டரிஸ் இந்த ப்ரொடக்ஷன் பண்ற ஃபேக்டரிஸும் குஜராத்ல தான் இருக்கு.
ம்.
நீ ஐம்பது கிலோக்காக இவ்வளவு சத்தம் போட்டவன் நீ குஜராத்ல பார்மசூட்டிக்கல் கம்பெனிஸை சீல் பண்ணாங்க, டன் கணக்குல வித்துட்டு இருந்தாங்க இதே ட்ரக்க.
ம். எஸ். ஆமா. ம்.
நீ ஏன் கூவுல அப்போ?
எஸ்.
நார்த் இந்தியால இளைஞர்கள் பாதிக்கப்படுறாங்க, அப்போ ஏன் கூவுல?
ம்.
நீ ஒரு ஐம்பது கிலோ டெல்லியில பிடிக்கப்பட்டதுக்கு அண்ணாமலையும் சரி, சவுக்கு சங்கரும் சரி, தமிழ்நாடு போலீஸ் என்ன பண்ணிட்டு இருக்கு?
ம். ம்.
தமிழ்நாடு போலீஸ் என்ன பண்ணிட்டு? தமிழ்நாடு போலீஸ் டெல்லியில போய் பண்ணாது.
ம்.
தமிழ்நாடு போலீஸ் எதுக்கு டெல்லிக்கு போனோம்?
Yes, yes.
சவுக்காச்சு சொல், சவுக்கும் போலீஸ்ல இருந்தாங்க,
ம், ம்.
இந்த அண்ணாமலையும் போலீஸ்ல இருந்தாங்க.
ம்.
இந்த ரெண்டு பேரும் போலீஸ்ல இருந்துட்டு நம்மள கிறுக்காக்குறாங்க பாருங்க.
ம். இ இப்போ
டெல்லியில பிடிக்கப்பட்டதுக்கும் குஜராத்ல பிடிக்கப்பட்டதுக்கும் இவங்க ஜூரிடிக்ஷன்ல வராது.
ம். ம்.
இங்க இருக்கிற ஏடிஜிபி நினைச்சா கூட அங்க போய் நட்டி கூட தூக்க முடியாது.
எஸ்.
இங்க இருக்கிற டிஜிபி சங்கர் ஜிவால் நினைச்சா கூட லத்தி கூட அவங்க தூக்க முடியாது குஜராத்ல போய்.
ம். Yes, yes. இதுல
எவ்வளவு ஒரு தப்பான ஒரு நரேட்டிவை வந்து நம்ம ஆஹ் சொல்லுங்க தோழர்.
இல்ல தோழர், டுவெண்ட்டி டுவெண்ட்டில தோழர், ஆஹ், அடைக்கலராஜ் பெரம்பலூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியுடைய இளைஞரணி தலைவர், அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாவட்ட பொதுச் செயலாளர், இந்த பதவியெல்லாம் அவர் வந்து வகித்தவர்.
ஆ ம் ம் ம்
அவரோட சேர்ந்து பாஜகவோட ஓபிசி அணியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினராக இருந்தவங்க இவங்க எல்லாம் சேர்ந்து தோழர், இந்த அடைக்கலராஜ் அவரோட கொஞ்சம் பேர் சேர்ந்து திருச்சி பெரம்பலூர்ல இதே மாதிரி ஒப்பியம், ஒப்பியம் வந்து குஜராத் வழியாகத்தான் வருகிறது அப்படின்னு செய்திகள்ல பாக்குறோம், எல்லாத்துலயும் பாக்குறோம். இந்த ஒப்பியம் வந்து பல கிலோகிராம் வந்து இவங்க வச்சிருக்கிறாங்க.
எஸ்
வைத்திருக்கும் டுவெண்ட்டி டுவெண்ட்டில போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. அப்கோர்ஸ் டுவெண்ட்டி டுவெண்ட்டில வந்து ADMK பீரியடு, நம்ம இங்க வந்து திமுக பீரியடு கூட இல்லை. ஆகஸ்ட் இருபதுல ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபது ஆகஸ்ட் மாதம் இவர்கள் கைது செய்யப்படுகிறார்கள் திருச்சியில. அப்போ பாரதிய ஜனதா கட்சியினர் தான் அதுல தொடர்புடையவர்கள் என்று கைது செய்யப்பட்டாங்க அதிமுக அரசாலையை நான் சொல்றேன், திருப்பி சொல்றேன். அப்போ பாஜக இப்ப அன்னைக்கு வந்து பாஜக தலைவருக்கும் அதுக்கு தொடர்பு, பாஜக காரங்க இதுக்கு மோடி தான் தொடர்பு, மோடிக்கு ஏன்னா குஜராத்ல வந்து மோடி மாநிலம் இப்படிலாம் சொன்னா என்ன ஆகும்?
ம் ம்
இங்க பாஜக காரங்க நீங்க தான் கொடுத்து விடுறீங்களா?
ஆமா
பாஜக தலைவர்கள் தான் உங்க மாவட்ட தலைவர்கள் தான் கொடுத்து போதைப் பொருளை விற்க சொல்றீங்களா?
தோழர், இந்த கடந்த தோழர் கடந்த அஞ்சு வருஷத்துல அதிகம் அதிகமா ட்ரக்ஸ் யூசேஜ் வந்து சாரி ட்ரக்ஸ் பிடிக்கப்பட்டது, அதிகமா கஞ்சா பிடிக்கப்பட்டது மேஜரா.
ம்.
இதுல நைன்டி பர்சன்ட் நைன்டி பர்சன்ட் பிடிக்கப்பட்டவன் பிஜேபியில ஒபிஷியல் மெம்பர்,
ம். எஸ்.
போஸ்டிங்ல இருக்கிற ஆளு.
ம்.
ரெக்கார்ட்ஸ் எடுத்து காட்ட சொல்லுங்க, பார்க்க சொல்லுங்க.
ம். ம்.
பிக் கேஸ் சொல்றேன், பெரிய சீசர் சொல்றேன்.
புரியுது.
இந்த ஒரு கிலோ ரெண்டு கிலோ இதெல்லாம் சொல்ல நான் இந்த கேஸ் எல்லாம் விட்டுறலாம் நம்ம.
ம். ம்.
Which is above ten kilo ten கேஜிக்கு மேல இருக்க கஞ்சா சீசர் இல்ல பிப்டி கேஜிக்கு மேல இருக்க இது பிக் கேஸ் சொல்லுவாங்கல்ல, அதை எடுத்து பார்க்க சொல்லுங்க.
ம். ம்.
நைன்டி பர்சன்ட் பிஜேபி ஆளுங்க இருக்காங்க. அதுவும் தமிழ்நாடு கவர்மெண்டோட ஃபெயிலியர் சொல்லுவேன் நான்.
ம்.
அங்க வேணா நான் சொல்லுவேன் தமிழ்நாடு கவர்மெண்டோட ஃபெயிலியர்.
ம். ஓகே.
தொடர்ந்து இவங்க எதுக்கு ட்ரக்ஸ் யூஸ்ல யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க பிஜேபி ஆளுங்க தொடர்ந்து? நான் சொல்றேன், பிஜேபிக்கு உள்ள போனாவே நீங்க இன்டெலிஜென்ஸ் வந்து அவன் மேல இருக்கணும், கண்காணிக்கணும்.
ம்.
ஏன்னா ஒரு கிரிமினல் ஆக்டிவிட்டிக்கு தான் உள்ள போறான்.
எஸ். இப்போ நீங்க சொ- நீங்க ஆமா, நீங்க சொல்ற மாதிரி தோழர், நான் கூட அடிக்கடி கிண்டலா சொல்லுவேன். தமிழ்நாட்டில் இந்த மாதிரிலாம் அவங்க சொல்லும் போது தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சு அல்லது போதைப் பொருள் அதிகமாச்சுன்னு பாஜக சொல்லும் போதெல்லாம் அப்ப நான் சொல்லுவேன், அப்ப ஒருவேளை பாஜக வளர்ந்துருக்குங்கிறது உண்மைதானோ அப்படிம்பேன். ஏன்னா ஒருவேளை அப்ப இதெல்லாம் நடக்குன்னா அப்ப நீங்க வளர்றீங்களாடா எங்கேயாவது?
ஆமா ஆமா ஆமா
ஏன்னா நீங்க வளர்ந்த மாநிலத்துல தான் அப்படி இருக்குது. இப்ப பாஜக வளர்ந்திருக்கிறது என்பது உண்மையா அப்படின்னு தானே கேட்க தோணுது. ஏன்னா தமிழ்நாட்டுல இவ்வளவு நாள் அமைதி பூங்காவான மாநிலம் தானே, நீங்க எப்ப வர்றீங்களோ அப்பதானே இந்த சர்ச்சை எல்லாமே ஆரம்பிக்குது.
தோழர், இவங்க கண்டினியூ நான் சொல்ற ஒரு fifty K G seizure of raw material வந்து உடனே வந்து டூ தௌசண்ட் கிலோஸ் மாட்டிக்கிச்சு.
ம்.
என்ன சொல்றாரு? டூ டூ தௌசண்ட் க்ரோர் ஸ்கேமுங்கிறாங்க.
ம்.
சீசர் டூ தௌசண்ட் க்ரோருக்கு ஆகல. இங்க ஜாஃபர் சாதிக்காக நம்ம வந்து வக்காலத்தும் வாங்கல,
ம். யாருக்குமே வக்காலத்து வாங்கக்கூடாது, தப்பு தானே இது. ஆமா, நம்ம ம்.
வக்காலத்து வாங்கல. நீங்க என்ன சீசர் பண்ணிருக்க அதை சொல்லு.
ம்.
நீ அந்த ஐம்பது கிலோ ரா மெட்டீரியல் சீஸ் பண்ணிருக்கல, அதுதான் ஃபிகரா சொல்லணும்.
ம்.
அந்த மாதிரி நம்ம ஒரு யுகாந்திரம் அதை யூஸ் பண்ணணும்.
யூகம்.
முகாந்திரத்தை வச்சு யூகத்தை அந்த மாதிரி யூகிச்சோம்னா அடானி கோர் போர்ட்ல ஒரே சீசர் ரெண்டாயிரம் டன்னுக்கு பிடிச்சாங்க,
ம். ம். ஆமா, அது அதுக்கு யார் பொறுப்பு?
இருபதாயிரம் கோடி.
ஆமா.
அப்போ அந்த மாதிரி நாற்பத்தஞ்சு கன்சைன்மெண்ட், ஐம்பது கன்சைன்மெண்ட்.
ம்.
இப்ப எப்பவுமே ஒரு பிசினஸ்ல ரிஸ்க்ல தோழர், இப்ப three thousand three hundred K G பிடிச்சிருக்காங்க.
ம். ம்.
இது லார்ஜஸ்ட் எவர் சீசர்.
ம்.
போன ரெண்டு வருஷம் முன்னாடி அடானி போர்ட்ல ரெண்டாயிரம் கேஜி பிடிச்சாங்க.
ம்.
அப்ப தொடர்ந்து எல்லாத்தையும் அழிக்கிறதுக்காக ஒருத்தன் பிசினஸ் பண்ண மாட்டான்ல.
ம்.
ஒரு இருபது ட்ரிப் அடிப்பான், அதுல ஒண்ணு மாட்டிக்குது.
எஸ். அப்ப இப்ப பிடிச்ச பிடிச்சதே ரெண்டாயிரம் கிலோகிராம்னா பிடிக்காம வெளியில போனது எத்தனை ஆயிரம் கிலோகிராம்?
இதெல்லாம் டபுள் ப்ராஃபிட் கேம். இதெல்லாம் ஆஹ் எவ்வளவு எத்தனை இருக்கும்?
ம்.
இவன் இந்த மாதிரி கதை தான் இப்ப ஜாஃபர் சாதி கூட பண்றாங்க. ஐம்பது கிலோ பிடிச்சது ரா மெட்டீரியல், நீ அந்த கணக்கு தான் சொல்லிட்டு இருக்கணும்.
ம்.
ரெண்டாயிரம் கிலோ ட்ரக்ஸ் ஸ்கேம் எங்க? நானும் தேடுறேன், எங்கடா ரெண்டாயிரம் கிலோ ரெண்டாயிரம் கோடி குடிச்சிருக்காங்க, ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடிங்கிறாங்க. அந்த ரெண்டாயிரம் கோடி எங்க இருக்கு?
சரி தோழர், எனக்கு இப்போ சி எஸ் எனக்கு இன்னொரு டவுட், சீரியஸா இருக்கிற டவுட். இப்ப ஏற்கனவே ஒரு ஐந்து லட்சம் கோடி மதிப்பிலான இந்த மாதிரியான போதைப் பொருட்கள் பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு ஏஜென்சிஸ் மூலமாக கைப்பற்றப்பட்டதை பற்றி ராஜ்யசபாவில் கேள்வி எழுப்பப்படுகின்ற பொழுது அவங்க அந்த முகமைகளுக்கு கேட்டு அது எங்க இருக்குதுன்னே கணக்கிலே வரல. ஆர்டிஐல கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் கணக்கிலே வரலைங்கிறதா சர்ச்சையாச்சு.
வரல.
இப்ப நம்மோட கேள்வி, அரசு கைப்பற்றி விட்டது என்று சொல்லுகிறது, எல்லாமே வட இந்தியால பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல கைப்பற்றப்பட்ட போதைப் பொருட்கள் கணக்கிலே வரலைன்னா நீங்க அவங்க கிட்ட இருந்து கைப்பற்றி நீங்க என்ன செஞ்சீங்க அப்படிங்கிற கேள்வி எழுதுல.
ஆமா ஆமா
நீங்க எதுவும் வந்து அதை வந்து பிளாக்ல வித்து நீங்க காசாக்கிட்டீங்களா அப்படிங்கிற பயமெல்லாம் வருது இல்ல?
எஸ் எஸ் ஆமா ஆமா அதான் நடந்திருக்குல்ல, அதனால தான் இல்ல.
ம்.
எவனோ ஒருத்த மார்க்கெட்டை லீக் பண்ணிட்டான் திரும்ப அதை.
உங்களால சீஸ் பண்ண கூட்ஸ்க்கே கணக்கு கொடுக்க முடியல. நீங்க சீசர் பண்ண சரக்குக்கே உங்களால கணக்கு கொடுக்க முடியல.
ம்.
மீதியெல்லாம் எங்க? சீஸ் பண்ணாதது எத்தனை உள்ள வந்திருக்கோம்?
எஸ். ம்.
இந்த தோழர் அண்ணாமலை பொறுத்த வரைக்கும் எந்த வாய்ப்பு இருந்தாலும் இது பிஜேபியோட ரெகுலரான ஒரு செயல்பாட்டு.
ம். ம்.
அவங்களுக்கு என்னன்னா தோழர், மக்களை எப்பவுமே அதிருப்தியில நிலையிலேயே வச்சிருக்கிற மாதிரி பண்ணும்.
ம். எஸ்.
மக்களுக்கு எப்பவுமே அதிருப்தி இருக்கும். நீங்க மக்களுக்கு எவ்வளவு பண்ணாலும் மக்களுக்கு வந்து தமிழ்நாடு ஃபர்ஸ்ட் ஸ்டேட்டா இருந்தாலும் இந்தியால நம்ம லீடிங் ஸ்டேட்டா இருந்தாலும் ஐயோ திராவிட ஆட்சியில எல்லாம் அழிஞ்சது, ADMK DMK எல்லாம் அழிச்சு விட்டாங்க, இந்த ரெண்டு கட்சி எல்லாம் அழிச்சு விட்டாங்க, நம்ம தான் நம்பர் ஒன் ஸ்டேட் இந்தியால,
ம். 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 எஸ். எல்லாமே அழிஞ்சு போச்சுன்னா எப்படிடா நம்பர் ஒன்னா இருக்க முடியும்?
we are number one.
ஒழுங்கா படிக்க மாட்டேங்கிறான் உன் பையன், ஒழுங்கா படிக்க மாட்டேங்கிறான் பையன்ங்கிறீங்க.
இல்ல ஆமா ஆமா
பையன் எல்லாத்துலயும் தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது மார்க் வாங்கியிருக்கானே. ஆனா அவன் நல்லா படிக்கல நல்லா படிக்கல நல்லா படிக்காத பையன் எப்படிடா தொண்ணூத்தி ஒன்பது வாங்குவான்?
இப்போ இது ஆமா இது கட்டி இது இது இதோட ட்ரெண்ட் என்னன்னா தோழர், அது அதிருப்தி இருக்குல்ல மனசுல, மக்கள் மனசுல, அது கரெக்டா ட்ராக் பண்ணுது பிஜேபி.
ம்.
மக்கள் எப்பவுமே அதிருப்தியில் இருப்பாங்க ஒரு அரசாங்கத்தை வச்சு.
ஆமாமா, யார் ஆட்சி செஞ்சாலும் அந்த அதிருப்தி இருக்கும். ம். எவ்வளவு நல்லது செஞ்சாலும் இருக்கும்.
ஆமா, இப்ப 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 எனக்கே DMK மேல நிறைய அதிருப்தி இருக்கு.
ம். ம்.
அதுல அதுல வேலிடான அதிருப்தி நிறைய இருக்கு.
எஸ்.
பட் அதுக்குன்ட்டு நான் டீபங்க் பண்ணிட முடியாது தமிழ்நாடு கவர்மெண்ட்டை.
எஸ். எஸ்.
நான் தமிழ்நாடு கவர்மெண்ட் டீபங்க் ஒட்டுக்கா பண்ணிட முடியாது.
எல்லாரும் விமர்ச விமர்சனங்கள் எல்லோருக்கும் இருக்கிறது, சுட்டி காட்டுவதற்கான குறைபாடுகள் இருக்கிறது.
இவங்க தொடர்ந்து ம் இருக்கிறது.
அந்த நியாயமான குறைபாடுகளை ஆதாரங்களோட சரியாவே சுட்டி காட்டலாம். அது திமுக இருக்கட்டும், காங்கிரஸா இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும், அதிமுக இருக்கட்டும். ஆனால் இல்லாத ஒன்றை மிகைப்படுத்தி பேசி மக்களை panic ஆக்க வேண்டாம்.
Yes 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 yes
Annamalai அந்த வேலையை செய்கிறார். அது அரசியல் லாபத்துக்காக மக்களை பேனிக் ஆக்காதீங்க. திமுக மீது விமர்சனங்கள் இருக்கலாம், அந்த விமர்சனங்களை ஆதாரப்பூர்வமா நியாயமா வைங்க, அதுதான். அப்புறம் விவிலியத்துல சொல்ற மாதிரி உங்களில் ஒரு பாவமும் செய்யாதவர்கள் கல்லை எடுங்கன்னா, நீ தாங்க பல்லாயிரம் கிலோகிராம வச்சிருக்கீங்களா நீங்க உங்க ஸ்டேட்ல பல்லாயிரம் கிலோகிராம் இது பண்ணி புழங்கக்கூடிய குஜராத்தை பத்தி பேசாம நீ வந்து டெல்லியிலே கைப்பற்றப்பட்டதற்கு நீ தமிழ்நாடு, நீங்க கேட்ட லாஜிக்கான ஒரு கேள்வி, தமிழ்நாட்டுல என்ன, ஏன்னா தமிழ்நாட்டுல போலீஸ் ரொம்ப தீவிரமா ஸ்ட்ரிக்டா நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறாங்க, கண்காணிக்கிறார்கள் அப்படிங்கறதான அதுல பொருளாகிறது.
ஆமா, விஜிலண்டா இருக்கு. எஸ்
சோ இது இது நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய கடமை நமக்கு நிச்சயமா இருக்கு.
தோழர், இங்க போன வாரத்துல தோழர், நான் போன ரெண்டு வாரம் முன்னாடி கோர்ட்ல நின்று இருந்தேன் என் கேஸ்க்காக.
ம். ம்.
ஜேஎம் த்ரீ கோர்ட்ல நின்று இருந்தேன்.
ம்.
அப்போ செவ்வாப்பேட்டை போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்ல வர ஒரு போலீஸும் நிக்குது.
ம். ம்.
மத்தியானத்துக்கு மேல சொல்றேன், இது இது ஆல்மோஸ்ட் மத்தியானத்துக்கு மேல ஆயிடுச்சு.
ம்.
நார்மலா அதுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடும் கோர்ட்டு. ஒரு மூணு பேர் மஃப்டியில் இருந்தாங்க, ரொம்ப ஸ்மார்ட்டா இருந்தாங்க. என்ன பார்த்து, சார் பியூஷ் சாரா நீங்க தான் சார்?
ம்.
ஆமா சார், யூடியூப்ல பாத்திருக்கேன். ஹாய் பாய் சொன்னாரு.
ம்.
என்னங்க நீங்க எங்கிருந்து வரீங்கன்னு பார்த்ததே இல்லை இந்த கோர்ட்ல.
ம். ம்.
நாங்க நார்கோட்டிக்ஸ் பியூரோங்க இருந்தாங்க.
ம்.
நார்கோட்டிக்ஸ் பீரோவா சார்? என்ன சார் பிடிச்சிருக்கீங்க?
ம்.
என்ன நாற்பத்தஞ்சு கிராம் தோழர்,
ம்.
ம். நாற்பத்தஞ்சு கிராம்.
நாற்பத்தஞ்சு கிராம் ஸ்டாம்ப், அந்த ஸ்டாம்ப் ட்ரக் இருக்கு ஒண்ணு, நாற்பத்தஞ்சு கிராம் கூட புடிச்சிட்டாங்க.
ம். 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 பாருங்க. எஸ்.
இங்க இந்த மினிஸ்கியூல் நீ பிசினஸ் பண்ணாலும் நீ மாட்டிக்குவீங்க.
எஸ். ஏன்னா அதை முதலமைச்சர் ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லியிருந்தா தோழர், அதை நம்ம சுட்டி காட்ட வேண்டிய கடமை இருக்குது.
ம்
நான் வந்து இந்த ஒரு இடத்தில் சர்வாதிகாரை போல நடவடிக்கை எடுப்பேன், ஏன்னா ஒவ்வொரு பிள்ளைகளும் என் பிள்ளைகளை போல பாதிக்கப்பட்டு விடக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதை நம்ம இங்க வந்து நினைவுபடுத்த வேண்டிய கடமை இருக்கு. இன்னொன்னு நான் சொல்றேன் தோழர், எல்லா கட்சிகளிலும் ஏதேனும் தவறு செய்யக்கூடிய யாரோ சிலர் இருப்பார்கள். ஆனால் அந்த கட்சி அவர் செய்த தவறு அந்த கட்சியினுடைய தலைமைக்கு தெரிய வருகின்ற பொழுது அவர் மீது நடவடிக்கை எடுக்கிறதா அவரை பாதுகாக்கிறதா அப்படிங்கிறதா இங்க கேள்வி.
அப்சல்யூட்லி அப்சல்யூட்லி.
இந்த ஜாஃபர் சாதிக்கை உடனடியாக கட்சியை விட்டு நீக்கி இருக்கிறது திமுக, உடனடியாக நீக்கிட்டாங்க. ஆனா இதே இந்த பக்கம் பிஜேபியில பாருங்க, கொலை பண்ணவன் கொலை பண்ணவன் எல்லாரையும் கட்சியில கூட்டு பொறுப்பு கொடுக்குறாங்க.
தோழர் தோழர் எனக்கு நான்
கொடுத்துட்டு அண்ணாமலைகிட்ட கேட்டா அப்படியா அது எனக்கு தெரியவே செய்யாதுங்கிறாரு.
பொறுப்பு கொடுக்குறான்,
உன் கட்சியில கொலகாரன் கொள்ளக்காரன் சேர்ந்திருக்கான், அதுவே உனக்கு தெரியல, நீ என்ன மாநில தலைவர் அப்படிங்கிற கேள்வி.
போஸ்டிங் கொடுத்துருக்க.
எஸ், போஸ்டிங் கொடுத்திருக்கிற, போஸ்டிங் கொடுத்தே தெரியாதுங்கிறாரு, போஸ்டிங் கொடுத்தே தெரியாங்கிறாரு.
கட்சியில மட்டும் சேரல தோல், கட்சியில சேரல தோழர், போஸ்டிங் கொடுத்துருக்கான். ஆஹ் தெரியாதுங்கிறார்
ஒண்ணு சொல்ல. இன்னொன்னு ஆருத்ரா கோல்டு வழக்குல எல்லா சாட்சியங்களின் அடிப்படையில் விசாரணை நடத்தப்பட்டு இப்ப விசாரணை வளையத்திற்கு அவர்கள் கொண்டு வரப்பட்ட பிறகும் அவர்கள் மீது கட்சி ரீதியா எந்த நடவடிக்கை எடுக்கல. இதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா பிரிஜ்பூஷன் சிங், மல்யுத்த வீராங்கனைகள் வந்து பிரிஜ்பூஷன் சிங் மீது இவ்வளவு பாலியல் குற்றச்சாட்டுகளை சொல்லி அவர்கள் வீதியில் இறங்கி போராடி தேசத்தின் பெருமிதமிக்க விருதுகளை எல்லாம் ரோட்ல வச்சுட்டு போயிட்டாங்க.
தோழர்.
எங்களுக்கு வேண்டாம் அவரை வச்சிருக்கீங்களேன்னு அவரை கட்சியை விட்டு நீக்கல.
ஆமா ஆமா
அப்போ உங்க கட்சியில கொடுமையான குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளானவர்கள் மீது நடவடிக்கை கூட எடுக்காத நீங்கள் ஒருவர் தவறு செய்திருக்கிறார் என்றவுடன் அவர் மீது நடவடிக்கை எடுத்து அவரை கட்சியை விட்டு வெளியே அனுப்பியிருக்கு திமுக. சட்ட ரீதியிலான அவருடைய அவர் மீது எடுக்கப்படும் நடவடிக்கைகளுக்கு எங்கேயும் குறுக்க நிக்கல. ஆனா நீங்க வந்து இந்த அரசியல பண்றீங்கன்னா அது என்ன லாஜிக்?
தோழர், இவங்க தமாஷ் என்னன்னா, உத்தரப்பிரதேஷ்ல குல்தீப் செங்கர் சொல்லி ஒருத்தர் பண்றான் ஒரு பொண்ணை.
ஆமா ஆமா,
அவங்க அப்பா வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறாரு. குல்தீப் செங்கரோட தம்பி ஸ்டேஷனுக்குள்ள போய் ஸ்டேஷனுக்குள்ள கொலை பண்ணிருக்காங்க.
அவரை விசாரிச்சு அடிச்சு கொண்டுட்டானுங்க. எஸ்.
நீங்க வெளியே பண்ணாத விட்டுருங்க, ஸ்டேஷனுக்குள்ள பண்ணிருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவங்க அத்தை செத்து போயிடுச்சு, அவங்க லாயர் செத்து போயிட்டாரு, ஆக்சிடென்ட்ஸ் பண்ணாங்க, ஆக்சிடென்ட் பண்ணாங்க.
ஆமா ஆமா ஆமா, நம்பர் பிளேட் இல்லாத லாரி.
இந்த செங்கரை, ஆமா செங்கர், இந்த செங்கரை இவன் கன்விக்ஷன் வாங்கினதுக்கு அப்புறம் தான் இவன் எம்எல்ஏ சீட்டே போகுது.
ம். ஆமா, அதுல கூட அதன் பிறகு அதன் பிறகுதான் கன்விக்ஷன் வாங்கின பிறகு அவர் மனைவி சங்கீதா செங்காருக்கு உடனடியாக அதே உன்னாவு தொகுதியில மாவட்ட ஊராட்சி தலைவரா பதவியை போட்டு கொடுத்துறாங்க.
கன்விக்ஷன் வாங்கினது பிற்பாடு ஆ
அதாவது எலெக்ஷன் நிப்பாட்டி ஜெயிக்க வச்சாங்க.
பதவி கொடுக்குறாங்க. ஆமா, ஜெயிக்க வச்சாங்க. அப்புறம் அங்க இருக்கிற சாக்ஷி மகாராஜ் எம்பி போய் இவன் காலில் விழுவுறான் ஜெயில, கன்விக்டோட காலில் விழுவுறான்.
ம். ம்.
குர்மீத் ராம் ரஹீம் குர்மீத் ராம் ரஹீம் அத்தனை பண்ணியிருக்கான்.
ம்.
பயங்கரமான கொடூரமான அது விஷயம் அதுங்கிறது.
ம்.
ஆனா அதுக்கு மேல என்ன பண்றானா, யார் யார் பண்ணிருக்கானோ அந்த பெண்களோட வீட்டுக்காரங்களோட
ம். ம்.
நூத்தி ஐம்பது கேஸ் இருக்கு அப்படி அவன் மேல.
ம். ம்.
ஏன்னா தொடர்ந்து அந்த பொண்ணு வந்து வேற யார் கூட கூடாது, புருஷன் கூட கூடாது, என் கூட இருக்கணுங்கிறான்.
ம். ம்.
அந்த ஆள் கன்விக்ஷன் வாங்கின பிற்பாடு இப்ப பிஜேபி மினிஸ்டர் அவன் காலில் விழுந்துருக்காங்க.
ம். ம்.
தோழர் டபுள் லைஃப் தோழர் அவனுக்கு. ஆனா நூத்தி ஐம்பது நாள் வெளியே இருக்கான் தோழர், வருஷத்துக்கு வெளியே
ம். பாருங்க. அதான் சொல்றேன் இதெல்லாம் ம்.
ஜெயில இருந்து.
இவ்வளவு கொடூரங்களை செய்தவர்களை எல்லாம் பாஜக பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது.
And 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 Narendra Modi நேத்து சந்தேஷ் காலி பிரச்சனை பத்தி பேசுறாரு, பெங்கால் பிரச்சனை பத்தி பேசுறாரு.
ம்.
நம்ம பெங்கால்ல சந்தேஷ் காலி ஷாஜான கடுமையான கண்டிக்கிறோம்.
ஆமா. எஸ். பட் மணிப்பூர் மணிப்பூரை பத்தி நீங்க பேசலையே, மணிப்பூரை பத்தி நீங்க பேசவே இல்லையே.
ஆனா நீ யாரா பேசுறதுக்கு அதை பத்தி பேசல.
எஸ். இதுல நிறைவா நீங்க அதே மாதிரி இப்ப பில் ஆமா, பில்கிஸ் பானு வழக்குல குற்றவாளிகள் குற்றவாளிகள் விடுதலை செய்ய ஆ, ஆ.
மணிப்பூர் பத்தி பேச மாட்டாரு, ரெஸ்லர்ஸ் பத்தி பேச மாட்டாரு தோழர். மணிப்பூர் ஆச்சு, ஒரு நிமிஷம் தோழர், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரே நிமிஷம். மணிப்பூர் வழக்குல ஆச்சு நீ பாத்திருக்க மாட்ட அந்த பெண்களை. அதுல சிஎம் பிரேன் சிங் சொல்றாரு நூறு மாதிரி நூறு சம்பவம் நடந்து போச்சு. எந்த சம்பவம்? ரெண்டு பெண்களை நிர்வாணமா நடக்க வச்சு கேங் பண்றான், வீடியோல வருது வெளியே.
ம். ம்.
ரெண்டு பெண்களை நிர்வாணமா நடக்க வைக்கிறான், அவங்க எட்டி எட்டி உதைக்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி நூத்துக்கணக்கான சம்பவம் நடந்து போச்சுங்கிறாரு பிரேன் சிங், சிஎம்ஏ சொல்றாரு.
ம். ம்.
இவங்களாச்சும் நேரடியா பாக்கல பிரதமர். இந்த சாட்சி மகாராஜ் எல்லாம் இருக்காங்க பாருங்க, ரெஸ்லர்ஸ், இவங்களை வீட்டுக்கு கூப்பிட்டு விருந்து கொடுத்து நீ என் பொண்ணு மாதிரி சொன்னவர் மோடி.
ம். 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 எஸ்.
வீட்டுல விருந்து வச்சு நீ என் பொண்ணு மாதிரி சொன்னவர்.
ஆமா, ஆமா, ஆமா. ம்.
உன் பொண்ணுங்களை காப்பாத்த முடியாத ஆள் நீ சந்தேஷ் காலி பத்தி பேசுற.
ம். எஸ். இன்னொன்னு தோழர், நீங்க சொன்னதுனால எஸ் ரொம்ப வேலிட் கொஸ்டின் நீங்க ரைஸ் பண்ணது.
ஆஹ்
நம்ம இந்த ஒரு கேள்வியோட நிறைவு செய்யலாம்னு நினைக்கிறேன். பில்கிஸ் பானு வழக்கில் குற்றவாளிகளை விடுதலை செய்கிறது பாஜக. விடுதலை செய்ததை கண்டித்து உச்சநீதிமன்றம் இல்ல அவங்க விடுதலை செல்லாது என்று அவங்க எல்லாரும் சரண்டர் ஆக சொல்றாங்க. ஆனா அவன் எல்லாம் வந்து தலைமறைவாயிடுறான்.
தோழர் ஆயிட்டான் தோழர் சரண்டர்,
ஆஹ் இல்ல தலைமறைவானா அதுக்கப்புறம் சரண்டர் ஆறான்.
அப்புறம் சரண்டர் ஆனா.
நீங்க ஆஹ் அதுதான் சொல்றேன். நீங்க நீங்க தலைமறைவாகி அவன் தலைமறைவாயிட்டான்னு எல்லாரும் நாடு முழுக்க பேசிய பிறகு நீ சரண்டர் ஆகுற.
ஆனா தோழர் ஆனா
அப்ப நான் என்ன சொல்றேன்னா நீ ஆஹ் எஸ் நீங்க குஜராத் தானே, உடனே குஜராத் போலீஸ் அவங்களை கைது பண்ணிருக்கணும்ல.
சரண்டர் ஆனேன். ஆனா நூத்தி ஐம்பது நாள் அவங்களுக்கு பரோல் கொடுத்தாங்க தோழர்.
எஸ்.
நூத்தி ஐம்பது நாள் பரோல் கொடுக்குறான் தோழர்
வருஷத்துக்கு
வருஷத்துக்கு.
பா
Hundred and fifty days parole வாங்கியிருக்கான், வருஷம் வருஷம் வாங்கியிருக்கான். தமிழ்நாட்டுல எவ்வளவு தெரியுமா தோழர் பரோல்?
யார் அந்த பில்கி பில் பில்கிஸ் பானு வழக்குல உள்ளவர்கள்.
ஆமா ஆமா தோழர், அவங்க பதினாலு வருஷம் உள்ள இருக்காங்க சொல்றாங்கல்ல, நாங்க பதினாலு வருஷம் கழிச்சு ரிலீஸ் பண்ணிருக்கோம் சொல்றாங்கல்ல.
ஓகே. ம். ம்.
அந்த பதினாலு வருஷமுமே ஒரு one first year, second year, third year, fourth year எல்லா வருஷமுமே நூத்தி ஐம்பது நாள் மினிமம் பரோல்ல இருந்திருக்காங்க.
ம். ம். பா. ம்.
பாதி வருஷம் வெளியே இருக்கான், பாதி வருஷம் உள்ள இருக்கான்.
ம். ம்.
அது என்னங்க ஜெயில் அது?
எஸ்.
தமிழ்நாட்டுல பரோல் மேக்சிமம் லிமிட் முப்பத்தி ஒரு நாள் தோழர்,
ஒரு வருஷத்துக்கு.
வருஷத்துக்கு முப்பத்தி ஒரு நாள் மேக்சிமம் லிமிட்.
ம். ம்.
Height sides of health reason ஏதோ ஸ்ட்ராங்கா இருந்ததுன்னா கோர்ட் மூலியமா தான் நீங்க ஹெல்த்துக்காக வெளியே இருக்க முடியும்.
ம். ம்.
ஒரு லாங் டேர்ம் சர்ஜரி இருக்கு, ஹாஸ்பிட்டலைசேஷன் இருக்கு, அறுபது நாள், ஐம்பது நாள், எண்பது நாள், தொண்ணூறு நாள் அப்படி இருந்தா அப்போ இவ இவ இவங்களோட இவங்களோட நியாயம் வந்து எந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தனமான நியாயத்துல பேசுறாங்கன்னு நினைச்சு பாருங்க.
புரியுது. புரியுது. ம். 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 ம்.
We are we are here against any act illegal activity. Tamil Nadu வந்து எந்த இல்லீகல் ஆக்டிவிட்டிக்கு ரொம்ப சீரியஸா எடுக்கும்.
எஸ், கண்டிப்பா. ஏன்னா இது இது irrespective of irrespective of parties, திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், ஏன்னா தமிழ்நாடு மண் அந்த மாதிரி, தமிழ்நாடு மக்கள் அந்த மாதிரி.
நீ எப்படி எடுத்துக்கிற உன் ஊர்ல ஒரு சின்ன
நீங்க எடுக்கலைன்னா மக்கள் கொந்தளிச்சிருவான், மக்களே ரியாக்ட் பண்ணுவாங்க.
மக்கள் அந்த மாதிரி நூத்தி நூத்தி ஐம்பது பேர் மோர்பி பிரிட்ஜ்ல சாவறான் தோழர்.
ம்.
விபத்து எல்லா பக்கம் நடக்கும், ஆனா மனுஷன் உருவாக்குன விபத்துல சாவறான்.
எஸ்.
மோதியோட க்ளோஸ் ஃப்ரெண்டு
ம்.
மோதியோட க்ளோஸ் ஃப்ரெண்டு அந்த கான்ட்ராக்ட் வாங்குறாரு, பிரிட்ஜ் கான்ட்ராக்ட் வாங்குவாரு. அவருக்கு பிரிட்ஜுக்கு சம்மந்தம் இல்ல, எந்த என்ஓசி இல்லாம பிரிட்ஜ் ஓபன் பண்றாரு.
ம். ம்.
அவரே அவரே டிக்கெட் அடிக்கிறாரு, டிக்கெட்டை விற்கிறாரு. நீங்க வந்து தமிழ்நாடு மக்களுக்கு வந்து ஒரு வருத்தம் என்னன்னா தோழர், ஒரு செடுமே ஆவறதுக்கு என்னடா அவ்வளவு ஏங்கிட்டு போறீங்க?
ம்.
நீ காசு வாங்கி கூட போயிருக்கலாங்க.
ம்.
ஆனா ஆயிரம் ரெண்டாயிரம் பத்தாயிரம் கூட்டத்துக்கு மேல இருந்தீங்களாங்க மோதியோட இதுல மீட்டிங்ல. டார்ச் லைட் அடி, டார்ச் லைட் அடி சொல்றாரு.
ம்.
டார்ச் லைட் அடிக்கிறதுனா என்ன என்ன அர்த்தம் அது?
ம்.
டார்ச் லைட் அடி அப்படிதான் லூட்டி அடிக்கிறோம்ட்டு போலீஸ் வார்ன் பண்ணுது.
ம்.
ஹைவேல போறப்போ டார்ச் லைட் எவ்வளவு காமிச்சானா நிறுத்துறாரு வண்டிய,
ம்.
கேங்கா இருக்கும்ட்டு. உங்களை லூட்டி அடிக்கிற கேங் நான் வந்துட்டேங்கிறார் மோடி. அவ்வளவுதான், ஒரே வார்த்தையா. அதுக்கு இந்த அடிமை அண்ணாமலை தமிழ்நாடு பேரை கெடுத்துட்டு இருக்கான்.
நல்ல தோழர், நம்ம விரிவாகவே இதை பத்தி பேசியிருக்கிறோம். உங்கள் தொடர்ச்சியான பணிகளுக்கு மத்தியில் நாட்டு மக்களுக்கு இதை தெளிவுபடுத்துவதற்காக எங்களோடு இணைந்தீர்கள். உங்கள் வருகைக்கும் கருத்து பகிர்வுக்கும் நெஞ்ச நேர்ந்த நன்றி.
மிக்க நன்றி தோழர்.
மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi மிக உறுதியாக ஒன்றை சொல்லுகிறது. எந்த வடிவத்தில் போதைப் பொருட்கள் வந்தாலும் அது ஆபத்தானவை, அவை தவிர்க்கப்பட வேண்டியவை. இளைய சமூகம் அதிலிருந்து அதை எந்த இடத்திலும் அதை பயன்படுத்தி அதை அதன் மூலம் கொஞ்சமாகவோ நிறைவாகவோ ஒரு நாள் அந்த மாதிரி எதுவுமே இல்லை, ஒருவராக இருந்தாலும் சரி, ஒரு நாளாக இருந்தாலும் சரி, போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி விடாதீர்கள் என்பதை சொல்லி தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று வேண்டி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.